Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே இன்று வெளியாகியிருக்கிறது குபேரா. தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா, ஜிம் சர்ப் மற்றும் பலர் நடித்துள்ள இப்படத்தை தெலுங்கில் ஏற்கனவே பல ஹிட் படங்களை கொடுத்துள்ள சேகர் கம்முலா இயக்கியிருக்கிறார். தேவி ஸ்ரீ பிரசாத்தின் இசை, குறிப்பாக பின்னணி இசையும் தனுஷ் குரலில் ஒலிக்கும் அந்த பாடலும் super. Sri Venkateswara Cinemas L L P, Amigos Creations Private Limited சார்பில் சுனில் நரங், புஷ்கர் ராம் மோகன் ராவ் தயாரித்திருக்கிறார்கள். அகோரம் பன்னீர்செல்வம் தான் தமிழுக்கான வசனத்தை எழுதியிருக்கிறார். குபேரா தலைப்புக்கு நேர்மாறாக படம் ஆரம்பித்து சில காட்சிகள் போன பிறகே தனுஷ் திருப்பதி கோவில் வாசலில் பிச்சை எடுக்கும் பிச்சைக்காரராக நடித்திருக்கிறார். தாத்தா பாக்கியராஜ் மற்றும் இருவரும் அங்கே பிச்சை எடுப்பதில் இறுதி காலம் எப்படி போக வேண்டும், அடுத்த பிறவியில் பிச்சைக்காரராக பிறக்கக்கூடாது என்று பாக்கியராஜ் சீனியர் என்ற முறையில் சொல்கிறார். இன்னொரு புறம் பார்த்தால் கடலில் கிடைக்கும் எரிவாயு பற்றி அரசாங்கத்திடம் தெரிவிக்காமல் நாமே வழங்குவது போல் கொடுத்தால் பல்லாயிரம் கோடி ரூபாய் லாபம் கிடைக்கும் என்று கணக்கு போடுகிறார் மிக பெரும் பணக்காரர் ஜிம் சர்ப். ஒன்றிய அமைச்சரிடம் டீலிங்கும் பேசிவிடுகிறார். அந்த கணக்கில் வராத பணத்தை எப்படி மாற்றுவது என்று யோசனை. ஒரு வழக்கில் கைதாகி சிறையில் இருக்கும் சிபிஐ ஆபீசர் நாகார்ஜுனாவிடம் இந்த திட்டத்தை செயல்படுத்த பேசுகிறார். ஆனால் இந்த சட்டவிரோத செயலுக்கு தான் உடன்பட மாட்டேன் என்று மறுக்கிறார் நாகார்ஜுனா. அவருடைய மனைவி சுனைனா, மகள் அப்போதுதான் பாதுகாக்கப்படுவார்கள் என்று வில்லன் மிரட்டுவதால் அவனது ஏற்பாட்டின்படி சிறையில் இருந்து விடுதலையாகிறார். வில்லன் மற்றும் ஒன்றிய அமைச்சரின் திட்டத்துக்கு மூளையாக இருந்து செயல்படுகிறார் சிபிஐ ஆபீசர் நாகார்ஜுனா. அவரது திட்டப்படி எரிவாயு மூலம் கிடைக்கும் வருவாய் நாற்பதாயிரம் கோடியை பினாமிகள் மூலம் வெளிநாட்டில் முதலீடு செய்ய திட்டமிடுகிறார். அவர் பார்வையில் திருப்பதி கோவில் வாசலில் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் தனுஷ் மற்றும் மூன்று பிச்சைக்காரர்களை, அதில் ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட பயன்படுத்துகிறார். அவர்களை அழைத்து வந்து பங்களாவில் தங்க வைத்து அவர்கள் ஒவ்வொருவர் மூலமும் தலா பத்தாயிரம் கோடி சுவிஸ் பேங்கில் டெபாசிட் பண்ண நினைக்கிறார். அதன் பிறகு அவர்களை ஒவ்வொருவராக வேலை முடிந்ததும் போட்டு தள்ளிவிட வேண்டும் என்பது வில்லன் ஜிம் சர்பின் திட்டம். அது நாகார்ஜுனாவுக்கு தெரியாது. இருவர் மூலம் பணம் டெபாசிட் செய்யப்பட்ட பிறகு மிஞ்சியிருப்பது தனுஷ், கர்ப்பிணி பெண் இருவர் மட்டுமே. முதலில் இருவர் நிலை உணர்ந்து கேள்வி கேட்கிறார் தனுஷ். பிறகு அவரது பெயரில் பணம் ரெடியானதும் அவர் அங்கிருந்து தப்பிவிடுகிறார். அதன் பிறகு அடுக்கடுக்காக விறுவிறுப்பாக கதையில் திருப்பங்கள். நடிப்பில் மிரட்டி விட்டார் தனுஷ். அவருக்கு தேசிய விருது நிச்சயம் இந்த படத்தின் மூலம் கிடைக்கும் என்று உரக்க குரல் ஒலிக்க துவங்கிவிட்டது. தூள் கிளப்பிவிட்டார் தனுஷ். என்ன மாதிரியான மாறுபட்ட எக்ஸ்பிரஷன், அப்பப்பா அசத்தி விட்டார்.
அவருக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவமான கேரக்டரில் நாகார்ஜுன். இன்னும் பழைய மெருகு குறையாமல் அட்டகாசமாக இருக்கிறார். அமர்க்களமாக நடித்திருக்கிறார் நாகார்ஜுனா. வில்லன் கைப்பாவையாக செயல்படுபவர் கேரக்டர் மாறுபடுகிறதா இல்லை அப்படியே தான் போய் முடிகிறதா என்பது மீதி கதை. ஒர்க்கிங் விமன்ஸ் ஹாஸ்டலில் தங்கியிருக்கும் ராஷ்மிகா மந்தனா ஒரு சந்தர்ப்பத்தில் தனுஷுக்கு உதவ போக, இருவரும் அடுத்தடுத்த சந்தர்ப்பங்களில் இணைந்து போராட வேண்டிய சூழ்நிலை. சூப்பராக நடித்திருக்கிறார் ராஷ்மிகா. தனுஷுக்கு பெயர் சொல்லும்படியான படம் மட்டுமல்ல இது. நெஞ்சை நிமிர்த்தி இதன் வெற்றியை கொண்டாடலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.